இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜனவரி மாதம் பனிரெண்டாம் நாள் இன்று நாம் பெர்னத் என்ற புனிதரை நினைவு கூறுகின்றோம். இவர் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆறாம் நாளன்று சிசிலி அரசில் உள்ள கார்லியோன் என்ற இடத்தில் பிறந்தவர் ஆவார். இவரது தந்தையர் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி ஆவார். இவரும் தந்தையின் தொழிலான செருப்பு தைக்கும் பணியை கற்று செய்து வந்தார். இவரது தந்தை இறந்ததும் இவர் இராணுவத்தில் சேர்ந்தார். கத்தி சண்டை கற்று அதில் சிறந்த திறன் பெற்றார். இறைப்பற்று அதிகம் கொண்டிருந்த புனித பெர்னத் முதியோர்களை பாதுகாப்பதிலும் பாதுகாப்பற்ற மற்றும் உதவியற்ற நிலையில் உள்ளவர்களையும் வன்முறைகளில் இருந்து பாதுகாப்பு கொடுப்பதில் ஆர்வமுள்ளவராய் இருந்தார். இவர் புனிதர் அசிசியின் பிரான்சிஸிடம் பக்தியுள்ளவராய் இருந்தார். கப்புச்சின் சபையில் சேர விரும்பிய புனித பெர்னத் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் நாளன்று அவர் துறவற வாழ்வில் இணைந்தார். புனித பெர்னத் ஆன்மீக முயற்சிகள் மிகவும் கடினமானதாக இருந்தது. தினமும் ஏழு தடவையாவது அவர் தம்மை தாமே சாட்டை போன்றதொரு வாரினால் இரத்தம் சொட்ட சொட்ட அடித்துக் கொள்வார். தினமும் மூன்று மணி நேரம் மட்டுமே ஒரு குறுகலான பலகையில் படுத்து உறங்குவார். தலைக்கு சிறு கட்டை ஒன்றினை வைத்துக் கொள்வார். கடும் நோம்பிருந்த அவர் ரொட்டியும் தண்ணீருமே அருந்தினார். இத்தகைய கடின உடல் உழைப்பும் உண்ணா நோன்பும் ஓய்வின்மையும் உணவு பழக்கங்களும் இவரை பிற்காலத்தில் நோயில் அவதியுற வைத்தன. இவர் கீழ்வாத நோயால் பாதிக்கப்பட்டு வேதனையால் நாள்தோறும் அவதிப்பட்டார். புனித பெர்னத் அன்னை மரியாளிடம் தீவிர பக்தி கொண்டிருந்தார். அவர் இறை அன்னையின் மீதிருந்த தமது பக்தியை பிறரிடமும் பரப்பினார். இவரது வாழ்க்கை வரலாற்றை எழுதிய ஆசிரியர்கள் இறை அன்னை கன்னிமரியாள் குழந்தை இயேசுவுடன் புனித பெர்னத்துக்கு காட்சியளித்ததாகவும் குழந்தை இயேசுவை அவரது கையில் தந்ததாகவும் கூறுகின்றனர். கடவுளின் தாயான கன்னிமரியாள் இவரது மரண நாளை நான்கு மாதங்கள் முன்னதாகவே அறிவித்ததாகவும் கூறுகின்றனர். அன்னை மரியா முன்னறிவித்தபடியே புனித பெர்னத் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் நாளன்று பலேர்மோ என்ற இடத்தில் மரித்தார். இவரது கல்லறையில் எண்ணற்ற அற்புதங்கள் இன்றளவும் நடக்கின்றன. புனித பெர்னத் அக்டோபர் பத்து இரண்டாயிரத்தி நாலாம் அன்று திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்களால் புனிதராக அறிவிக்கப்பட்டார்.